வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட தொண்ணூத்தி ஒன்பதாவது அதிகாரத்தை ஆரம்பிக்க போறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு சான்றாண்மை. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. இன்னொரு தடவை, கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட கடமை எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரியான செயல்களை செய்து நல்லவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குணநலன்கள் எல்லாமே இயல்பாகவே யாருக்கு அமைஞ்சிருக்கோ அவங்க சான்றாண்மை அப்படின்ற சான்றோரோட தகுதிக்கு உரியவங்களா இருப்பாங்கன்னு அறிவில் சிறந்த பெரியவர்கள் சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்து உள்ளதுவும் அன்று. இன்னொரு தடவை, குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்து உள்ளதுவும் அன்று. இதோட பொருள் என்னன்னா, சான்றோரோட நலன் அப்படின்னு சொல்றது எதுன்னா, முதல்ல அதுக்கு குணநலனை மட்டும்தான் சொல்றாங்க. அது இல்லாம மற்ற உறுப்புகள் எல்லாமே இருந்தும் அதன் மூலமா உண்டாகக்கூடிய நலம் எந்த ஒரு நலத்தனும் சேர்த்தது கிடையாதுன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இன்னொரு தடவை, அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இதோட பொருள் என்னன்னா, ஐந்து குணநலன்கள் மேன்மை அப்படின்ற ஒரு பாரத்தை தாங்கிய தூண். அது என்னென்ன குணநலன்கள் அப்படின்னு பார்த்தா, ஒருவருக்கு இருக்கக்கூடிய அன்பு, அதே மாதிரி பழிப்பாவங்களுக்கு வெட்கப்படுதல், எல்லார்கிட்டையும் ஒத்துமையா இருக்கிறது, அதே மாதிரி எல்லாரோடையும் கருணையா இருக்கிறது, கருணை காண்பிக்கிறது மற்றவங்களுக்கு, உண்மை பேசுவது, இது ஐந்துமே மேன்மை அப்படின்ற தூணை தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மைகள்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. இன்னொரு தடவை, கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு. இதோட பொருள் என்னன்னா, தவம் அப்படின்னா எந்த ஒரு உயிரையுமே கொல்லாம அறவழியோட அடிப்படையா நடக்கக்கூடிய தன்மைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சால்பு, சால்புனா மேன்மை, மேன்மை பொருந்தியவர்களா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களோட குற்றத்தை சொல்லாம இருக்கக்கூடிய குணத்தை தன்னோட தன்மையா கொண்டு இருப்பாங்கன்னு இந்த குறள்ல சொல்றாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. இன்னொரு தடவை, ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. இதோட பொருள் என்னன்னா, ஒரு செயலை முடிக்கிறதுக்கு அவங்களோட ஆற்றல் மற்றவங்களோட ஆற்றலையும் யோசிச்சு மற்றவங்க கிட்ட பணிந்து அவங்கள தன்னோட ஒற்றுமையாக சேர்த்து கொண்டு அந்த செயலை முடிப்பாங்களாம். அதே மாதிரி சால்புடையவர்களோட கருவி, அதாவது மேன்மை பொருந்திய மக்களோட கருவி இதுதான். இந்த மாதிரி மற்றவங்க கூட சேர்ந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்தும் போது இந்த ஒரு கருவியை தன்னோட பகைவரை அழிக்கக்கூடியதாக இருக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ஐந்து குறள்களை இன்னைக்கு பார்த்தாச்சு. அடுத்த ஐந்து குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.